வணக்கம், இது உங்கள் Kala Amma Kitchen. கால் வலி, கை வலி எல்லாத்துக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மோஷன் ஃப்ரீயாக போகும், மூலத்துக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப தோல் வியாதிக்கு ரொம்ப நல்லது இது. இது வந்து இந்த முடக்கத்தான் சூப்பு இப்போ ஒரு ஹெல்த்தியான ஒரு முடக்கத்தான் சூப்பு வைக்க போகிறேன். வாங்க அதுக்கு என்னன்னு பார்க்கலாம். நான் பாருங்க, கொஞ்சோண்டு முடக்கத்தான் பறித்து உடனே கழுவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி குட்டியாக ஒரு தக்காளி. இப்போ ரெண்டு வதக்க வதக்கிப்போம். இப்படி ஒரு வதக்க அப்படி ஒரு அளவுக்கு நல்லா செவக்க வதக்கணும். வதக்கினா நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிட்டிங்கன்னா நல்ல யூரின்லாம் நல்லா போகும். இந்த வெயிலுக்கு தேவலாம். அதனால் ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறோம். மூடி வச்சுருக்கேன். இது நல்லா கொதி வரட்டும். அதுக்கு மேலே இலைய போடலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இந்த கீரை அள்ளி வைக்கிறேன். முடக்கத்தங்கீரையை நல்லா கழுவிட்டு இப்போ தான் ஆஞ்சிட்டு இருந்தேன் வாச பிள்ளையில. எங்களுக்கு நிறைய கிடைக்கணும். தோசையெல்லாம் ஊற்றணும். முடக்கத்தான் தோசையெல்லாம் போடலை, நான் போடுறேன். முதல்ல இவ்வளோ உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கீரை வெந்தோடனே தான் அந்த சாயம் இறங்கும். அப்போ எடுத்துக்கலாம் சூப்பை. ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆசிடுச்சு. நல்லா கொதிச்சுட்டு கீரைலாம் நல்லா வெந்துட்டு பாருங்க. முடக்கத்தாங்கீரை இப்போ சூப் ரெடி. நான் ஒரு வடிகட்ட போகிறேன். இந்த ரயில்வே ஸ்டேஷன் பாதையிலெல்லாம் வச்சுட்டு விற்பாங்க. இப்படி பார்க்க வரப்போ ஒரு 10 இலை வச்சிங்கன்னா ஒருத்தருக்கு போகிறோம். இது நான் 4-5 பேருக்கு போட்டிருக்கேன். அந்த பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுப்பேன். அங்கே யாருக்கு எல்லாருக்கும் கொடுப்பேன். கூப்பிட்டு வச்சு மருந்து கொண்டோம்லாம் செஞ்சேன் நான் எப்பயும். சூப் ரெடி. இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கிறோம். முடக்கத்தான் சூப் ரெடி ஆகிட்டு பாருங்க. இது ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் ஒரு சிட்டிகை போட்டாலும் போதும். போட்டு சூப் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். முடக்கத்தான் சூப் ரெடி. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும்.